ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
ஆ எப்போ சொன்னனா?
அன்னைக்கு கூட்டு வந்தீங்கல்ல, அப்போ யாரு இவங்க கேட்டது ஆளுன்னு சொன்னீங்க.
நான் ஆளு சொல்லவே இல்லையே. நீ நீ உங்க காதுல தப்பா எதனா.
ஏய் உனக்கு ரொம்ப தைரியம் தான்டா, எல்லா ஆளையும் ஒரே இடத்துக்கு கூட்டின்னு வர பாரு. நீ ரொம்ப தான், நீ மன்மதன் தான், நீ
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சிரிப்பு.
That time that day one தங்கச்சி பிரிங்ல கம்மு.
Ah the time the day என்ன டே?
That time இந்த கேர்ள் what tell.
Nothing. போ. ஏய் ஏய் பையன் உனக்கு
மாமா நீ இருந்தியா மாமா? நீ ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எங்க ப்ரோ?
இல்ல இல்ல, வெளியே போயிருக்காங்க.
எப்போ வந்தாலும் வெளியே போயிருக்காங்க வெளியே போயிருக்காங்கன்றீங்க.
நீ எப்ப வந்த?
இல்ல சொல்றேன், எப்பவுமே இருக்க மாட்டாரு அவரு, பிஸியா இருப்பாரு அப்படின்னு சொல்றேன்.
இவங்க யாரு?
சரி என்னது இவங்க தான் என் கேர்ள் ஃப்ரெண்டு. அது அந்த ஹேர் ஸ்பா ஹேர் கட்லாம் பண்ண இவங்க.
அன்னைக்கு கூட்டு வந்தீங்களா, அவங்க யாரு?
எப்போ நான் கூட்டின்னு வந்தேன்?
ஆமால, அவங்க தான் உங்க ஆளுன்னு சொன்னீங்க, அவங்க தானே?
யாரு புரியல.
அவங்க உங்க ஆளா?
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
யார் கூட்டிட்டு வந்த? என்ன அங்க நோண்டுற? என்ன அங்க நோண்டுற?
ஏய் இல்ல அங்க அவங்க சொல்லிட்டு இருக்கேன், யாரு நான் கூட்டின்னு வந்தேன்? நீ
இல்ல யாரு கூட்டிட்டு இருந்தாங்க?
அன்னைக்கு கூட்டு வந்தீங்கல்ல, அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு வந்தாங்க.
கேர்ள் ஃப்ரெண்டா?
அப்ப நான் யாரு?
நீங்க இந்த மாதிரிலாம் பேசின்லாம் இருக்காதீங்க. ஆமா ஏய் ஒரு நிமிஷம் இரு, நான் யாரு நான் யாருன்னு வந்துடாத.
அப்ப நான் யாரு?
ஒரு நிமிஷம் இரு. அவங்கன்னா ஹேர் ஸ்பால அவங்களுக்கு ஹேர் ஸ்பா பண்ணிட்டு மூஞ்சிலாம் பிரைட்டா ஆக்கணும்.
இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஃபர்ஸ்ட் அவங்க யாரு கூப்பிட்டு வந்தாங்க அதை சொல்லுங்க.
அவங்க ஒரு கேர்ளை கூட்டு வந்தாங்க. கேட்டா
எத்தனை எத்தனை நாள் ஆகுது அவங்க கூட்டிட்டு வந்து?
ஒரு டூ வீக்ஸ் தான் இருக்கும்.
ஓ டூ வீக்ஸ் முன்னாடி அங்க யாரோ மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு தனியா போனியா, அதுவா?
ஏய் நான் ஐயோ நான் எப்போ கூட்டணும் இந்த மாதிரிலாம் நீங்க பண்ண.
சீ வெக்கமா இல்ல உனக்கு? என்ன
நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இந்த மாதிரி எல்லாம் இங்க பார்த்து பேசுறாங்கன்னா அங்க பார்த்து பேசுற, என்ன மிரட்டுறியா?
ஏய்
தனியா உட்காந்துட்டு இருக்கவங்கள உண்மைய பேசுறவங்க.
நான் எங்க மிரட்டின அவங்கள?
ஆமா நீ மிரட்டுவே, நீ சேகலே மிரட்டுற, நீ
நான் அன்னைக்கு ஓ அன்னைக்கு கூட்டு அந்த பொண்ணா? ஐயோ அது என் தங்கச்சிய கூட்டின்னு வந்த. நீங்க பாத்தீங்களா
நீங்க தானே அவசரம் சொன்னீங்க, என்னோட லவ்வர்னு சொன்னீங்க.
லவ்வர் சொன்னா? சத்தியமா சொல்ல நீ சொன்ன.
சத்தியமா நீங்க தான் சொன்னீங்க.
ஏய் நான்
கேவலமானவனே. வெக்கமா இல்ல? ஒட்டி ஒட்டி ஒரு ஒரு வீக் கூட்டு வருவியா?
ஏய் அது நான் யாரு?
இது கொழுப்புக்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணலாம், போய் அந்த ரோட்ல போய் இடிச்சுன்னு சாவு.
ஐயோ ஏய் நான் சொன்னல தங்கச்சி அவங்க அத்தை.
நீ இந்த பொய்யெல்லாம் புழுவாத. டூ வீக் முன்னாடி எங்க ஃபேமிலியோட வெளில போறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கூட்டு வந்து இங்க இது பண்ண வச்சிருக்கேன். நீ என்ன பெரிய அழகன்னு நினைப்பா உனக்கு?
உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்கன்னு நம்ம என்ன நம்ப மாட்டியா?
ஏய் எனக்கு நல்லா
அப்போ என்ன நம்ப
சரி, அவங்களையும் நம்ப வேணாம் உன்னையும் நம்ப வேணாம். சிசிடிவி நல்லா உண்மையை காட்டிட்டோம்ல, சோ நான் சிசிடிவி செக் பண்ணிக்கிறேன். சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா?
சிசிடிவி ஒர்க் ஆகலையா மேம்? அது சிசிடிவி ஒர்க் ஆகல. நீங்க அன்னைக்கு நான் வரும்போது
அத நீ சொல்ல, நீ என்ன உன் கடையா? இது உன் கடையா? என்ன உன் கடை மாதிரி பேசுற நீ? சிசிடிவி ஒர்க் ஆகாது, இது ஒர்க் ஆகாது.
ஏய் நம்ம தெரிஞ்ச ப்ரோ கடை தான்.
தெரிஞ்ச ஒரு நாள் சிசிடிவி இல்லாம எந்த ஒரு ஷாப்பும் இருக்காது. நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க செக் பண்ணுங்க.
ஏய் நான்
ம்.
ஃபுட்டேஜ் அன்னைக்கு கேமரா ஒர்க் ஆகல நீங்க.
ஓ அப்ப
சொல்லி நிறுத்துக்கலடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அன்னைக்கு வந்த நீ
ஏய் அன்னைக்குன்னா நான் வந்து முடி கட் பண்ண
நீ அப்ப உனக்கு தெரியுது கேமரா ஒர்க் ஆகல எல்லாம் தெரியுது, போய் புழுவுறியா? நீங்க இல்ல அதெல்லாம்
பாஸ்வேர்டு மறந்துட்டீங்களா?
இல்ல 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 இல்ல,
மறக்கல. நீ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து தராத, நீ இப்படி வா, நீ இப்படி வான்னு சொன்ன.
இல்ல பாஸ்வேர்டு ம
ஏய் இப்படி வா, என் முன்னாடியே பண்ணுவ நீ. போ.
இல்ல சிசிடிவி அது ஏதோ ஆயிடுச்சாம, இதெல்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஆஃப்
நீ எதுக்கு அமுக்குற ஆஃப் இதெல்லாம்? அந்த கடையில ரெண்டா ஆக்கிட்டு போயிடுன கடைய.
நான் எதுவும் பண்ணலப்பா.
இதோ இருக்கு பாருங்க. அன்னைக்கு கூட்டு வந்தாரு.
உம் நான் அதான் என் தங்கச்சிமா அது.
நீங்க அன்னைக்கு ஆள் தானே சொன்னீங்க Azu.
எது பாத்துங்க?
நீ ஆளு சிங்கிள் பாலு, நீ என்னம்மா?
அதோ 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 யார் அது? அந்த பொண்ணு என்கிட்ட தங்கச்சின்னு சொன்ன.
ஏன் தங்கச்சி தான் அது.
இந்த நடிப்பெல்லாம் போயிட்டு வெளியில யார்கிட்ட நடின அவங்க உனக்கு தலையாட்டினே இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு சொல்லு.
நீங்க ஏன் இந்த மாதிரிதான் பண்ணுவீங்களா சொல்லுங்க?
அந்த பொண்ணு கிட்ட என்ன அக்கான்னு சொல்லி வச்சிருக்கியே, கரெக்ட் தானே?
ஆஹ் அக்கா இல்ல நான் போடுற சொக்கான்னு சொன்னேன். ஏய் அந்த மாதிரிலாம் சொல்ல நீ
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
இந்த மாதிரிலாம் பண்ணீங்க.
எதுக்கு உனக்கு இந்த பொழப்பு?
நான் என்ன
எதுக்கு உனக்கு இல்லாததுக்கு உனக்கு எதுக்கு பத்து பொண்ணு? உனக்கு ஒரு பொண்ணு போதாதா உனக்கு?
ஏய் பத்து ப ஏய் அது தங்கச்சி ஒரு
தங்கச்சின்னு போய் புழுவாத, வாய் திறந்தா போய் புழுவாத, வாய் திறந்தா போய் புழுவாத. அவங்க கிட்ட ஆளுன்னு சொல்லியிருக்க, அப்புறம் என்ன உனக்கு?
நான் உங்ககிட்ட ஆளுன்னு சொன்னனா?
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
ஆ எப்போ சொன்னனா?
அன்னைக்கு கூட்டு வந்தீங்கல்ல, அப்ப யாரு இவங்கன்னு கேட்டு ஆளுன்னு சொன்னீங்க.
நான் ஆளு சொல்லவே இல்லையே. நீ நீ உங்க காதுல தப்பா எதனா
ஏ உனக்கு ரொம்ப தைரியம் தாண்டா, எல்லா ஆளையும் ஒரே இடத்த கூட்டின்னு வர பாரு. நீ ரொம்ப தான், நீ மன்மதன் தான், நீ சிரிக்காத, பல்லெல்லாம் ஒடிச்சிடுவேன், பல்லெல்லாம் ஒடிச்சிடுவேன்டா உன்னை.
சத்தியமா ஏங்க நான் எதாவது வந்து சொல்லுங்க, ஏன்னா பிரச்சனை ஆக போகுது.
ஏன் அவங்க கிட்ட என்ன சொன்னாலும் உண்மையை தான் சொல்லுவாங்க. சிசிடிவியே உண்மையை சொல்லிச்சுங்க, அவங்க போய் சொல்றாங்க பாரு.
எனக்கு பொய் சொல்லி என்ன யூஸ்?
நீங்க கூட தான் நீங்க சொன்னீங்க நீங்க அழகா இருக்கீங்க, உங்க என் மேல கிரஷ்ன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான்
அப்படிலாம் அவங்க சொ
நான் அப்பெல்லாம்
சொல்லவா?
அவங்களாம் அப்படி சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே இல்லையே.
அவங்கள பார்த்தாலே அப்படி தெரியுது,
அவர் பார்த்தா தெரியாதா? நம்ம ப்ரோ அவரு எங்க அவரு காணோம், உள்ள இருக்காரா?
பார்த்தா தெரியாது சொல்லு, பார்த்தாலே தெரியுது.
வெளியே போயிட்டாங்க.
அவர் தான் இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க அன்னைக்கு, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, வீடியோஸ் எல்லாம் சூப்பரா பண்றீங்க, எதுக்கு அந்த பொண்ணு கூட எல்லாம் அந்த ப்ரோ இல்ல, எதுக்கு அந்த பொண்ணு எல்லாம் வந்து வீடியோ பண்றீங்க அப்படின்னாங்க.
ஓ எந்த ப்ரோ? இதோ அந்த ப்ரோவா? ஆஹ்
என் மேல கிரஷ் அந்த பொண்ணுக்கு.
அந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் ஏய் உன்னை கூட நம்புவான்.
வேணா சரி இரு இரு போய் இல்ல இல்ல சரி போய் சொல்ல நம்ப மாட்டியா?
அந்த பொண்ணு எவ்வளவு டீசெண்டா அந்த பொண்ணு சொல்ல போய் சொல்ல
சாட்சிக்கு நான் ஆள் எடுத்துன்னு வா பாய்.
எவ்வளவு காசு கொடுத்தா உங்களுக்கு?
அவன் சொல்லுவான் பாரு. அன்னைக்கு இந்த பொண்ணு சொல்ல வீடியோ நல்லா பண்ணல அப்படின்னு.
சொல்லல தானே?
ஆ
ஆஹ் எதுக்கு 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 சொல்ற?
ஆ இரு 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 அவர் அவர் என்ன சொல்றாரு கேளு.
எதுக்கு எதுக்கு அந்த மாதிரி பேசுற?
அவரு கேளு கேளு.
எதுக்கு அந்த மாதிரி பேசுற?
அவரு அம்மா அம்மா சிக்கி அந்த அந்த இருக்குல்ல.
போய் புழுவுற. ஏய் சீ, கேவலமானவன், கேவலமா பேசுற
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, நான் கேக்குறேன், அவங்க புரிய வைக்கணும் அவரை. ஆமா, yesterday no that time that day one தங்கச்சி பிரிங்ல கம்மு that time இந்த கேர்ள் what tell.
நீ. புரியாத, உனக்கு சாவடி இருக்கு. ah the time the day என்ன டே?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
நத்திங். போ. ஏய் ஏய் பையனோட தர மாட்டிங்கோ.
மாமா நீ இருந்தியா மாமா? நீ கூட சொ ஏய் நீ தமிழ் நல்லா பேசுற, இப்ப பேச மாட்ற. பா நீ அன்னைக்கு தமிழ் நல்லா பேசியப்பா, நீ தான்ப்பா எனக்கு சாட்சி சொல்லுப்பா. அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு? அந்த பொண்ணு எல்லாம் வந்து ரீல்ஸ் எல்லாம் பிடிக்கல, நீ நல்லா பண்ற ட்ரெஸ் அப்படி சொன்னால. ஆ
நோ,
அன்னைக்கு எப்படி பேசுன தமிழ்? தெரியல தெரியல, அப்ப பாரு பேசுறான் பாரு, தெரியல.
அது தெரியலன்றதே அவங்க வாயில வரல.
மாமா சொல்லு மாமா,
இந்த மாதிரி பொய் சொல்லாதண்ண.
மாமா சொல்லு மாமா.
கேவலமா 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 பொய் சொல்லாத, கேவலமா பொய் சொல்லாத.
மாமா நீ எங்க மாமா? ஏய் அச்சுன்னு இருக்காது. ஏய் சொல்ற அடி வாங்க முடியாதுடா, சொல்ற
ஏய் என்ன சொன்னாலும் நீ எவ்வளவு சொன்னாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க.
என்னடா இப்படி விட்டு கழட்டி விட்டு போற?
ஏய்
என் மாமா ஜாக்கி சானை கூப்பிடு. ஏய் இரு,
என்னத்துக்கு நீ இந்த மாதிரி பண்ணின்னு இருக்க? ஒரு சலூனுக்கு வந்து டீசெண்டா அந்த பொண்ணு சொன்னது போய் உண்மையை சொ-
டேய் டேய் நான் எங்கம்மா பண்ண?
ஏய் எதுக்கு மிரட்டுற, எதுக்கு மிரட்டுற? தூக்கி அடிச்சுன்னு வச்சுக்கோ, ஒஞ்சிரும் மூஞ்சி.
நான் மிரட்டல, நான் எங்க சொன்னேங்க? என்ன எல்லாம் பண்றீங்க
நடந்ததானே நான் சொல்ல முடியும், பொய் சொல்ல முடியுமா?
சீ கேவலமா இல்ல
நீங்க? சரி அப்ப நீங்க சொன்னது கூட சொல்லுங்க.
நான் சொல்லல, நான் ஏன் உங்களை சொல்லணும்?
அவங்க
வா நல்லா நடிக்கிறீங்க எல்லாம்.
சீ கேவலமா. அந்த பொண்ணு எதனா உண்மையா சொல்லுச்சுன்னா அந்த பொண்ணு மேலேயே பழிய தூக்கி போடுவியா? உனக்கு புத்தி இல்ல.
இப்ப நான் நான் கூட்டின்னு வந்தேனா?
ஆமா நீ கூட்டிட்டு இருந்தா சிசிடிவியே காட்டிட்டாங்க, இதுக்கு மேல என்ன கூட்டிட்டு தான் வந்திருக்க?
இப்ப என்ன என்ன பண்ண இப்ப சொல்ல?
என்ன பண்ணணும் எங்க எங்கிட்ட கேக்குற? கேவலமா இல்ல சோறு தின்றியா வேற எதனா தின்றியா? வெக்கமா இல்ல உனக்கு கொஞ்சம் கூட?
ஏய் எல்லாம் சோறு தான் தின்னுவாங்க.
சீ உன்னெல்லாம் நம்பி வந்த பாரு, நம்பி வந்த பாரு.
ஏய் அச்சு அச்சுலாம் ஏய் எனக்கு வலி வந்துடும்.
என்ன நம்பி நின்னுது அப்படி போட சர்வீஸ வேணாம் ஒண்ணு வேணாம்.
சிஸ்டர் இங்க வாங்க சிஸ்டர், சர்வீஸ் பண்ணிட்டு போங்க.
ஏய் சர்வீஸ் பண்ணிட்டு போகணுமா? நல்லா சர்வீஸ் பண்ணிட்டமா நீ. நீ எதுக்கு அதெல்லாம் சொன்ன? நான் சொன்னல, நீ சொல்ல வேணான்னு.
ஏய் இன்னும் எதுக்கு உனக்கு அந்த பொண்ணு கூட பேச்சு? என்னத்துக்கு மிரட்டி? ஆமா.
ஆ.